ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, இது என்ன வந்து வயல்னால், இது வந்து கம்பு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்குறதுக்கே உண்மையாலுமே அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாம் போர் செட்டுக்கு போயிட்டு எல்லாம் குளிச்சுட்டு வரும்போது எடுத்த வீடியோ தான் இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இயற்கையாக இருக்குன்னு, எவ்வளோ பச்சை பசேர்னு பாருங்கள். இது வந்து இந்த கம்பில் வந்து சிட்டுக்குருவி எல்லாம் சாப்பிட்டு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து இந்த சிட்டுக்குருவி சாப்பிடுமா இந்த இதை. அங்கே பாருங்கள் எப்படி சாப்பிட்டு வச்சுருக்குன்ட்டு. அதனால் இதை வந்து மாட்டுக்கு தான் அறுத்து போடணுன்னு சொல்லி அத்தை சொன்னாங்க. ஏன்னா இதில் வந்து ஒன்றும் விளையல, விளைஞ்சிது. ஆனால் சிட்டுக்குருவி எல்லாமே சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஆக்கி வச்சு, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது, மாட்டுக்கு தான் போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள் பசங்கள்லாம் விளாட்றாங்க. உண்மையாலுமே அவ்வளோ காற்றடிச்சிது சிலு சில்லுன்னு. சின்ன வயசில் நம்மளும் இந்த மாதிரி விளாண்டுருப்போம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுதான் கம்பு செடி. பாருங்கள், நான் வீடியோ எடுக்கணுன்னு ரெண்டு பேர் இங்கேயும் இங்கேயும் போய் போய் விளாண்டுட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இல்லைன்னு தண்ணி விட்டுருந்தாங்க. உண்மையுமே அந்த இடம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. நல்லா காற்றடிச்சி. இதுதான் கம்பு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.